ஜனாசா தொழுது முடித்த பிறகு அந்த ஜனாசாவை வந்து தொழுது முடிச்சோன்னு நிறைய பேர் திரும்பிடுவாங்க. கொஞ்சம் பேர் தான் கபர்ஸ்தானம் வரைக்கும் போவாங்க. அடக்கம் செய்கிற இடம் வரைக்கும் பள்ளிவாசல்ல தொழுகை நடத்துவோம், அல்லது வீட்டில் தொழுகை நடத்துவோம், இல்லை அதுக்குண்டு ஒதுக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட இடத்துல நம்ம செய்வோம். அதுக்கு பிறகு ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வதுன்னு ஒன்று இருக்கிறது. அதுக்கு தனியா ஸ்பெஷலா நன்மை இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்சுன், ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யற கடமை அஞ்சு இருக்குது. அஞ்சு விஷயம் கட்டாயம் ஒரு முஸ்லீம் வந்து இன்னொரு முஸ்லிமுக்கு செஞ்சு ஆகணும். ஒன்னு ரத்து சலாம், சொன்ன சலாத்துக்கு பதில் சொல்வது கடமை. இயாதத்துல் மரீல், நோயாளியாக இருக்கிறார் என்று சொன்னால் அதை போய் விசாரித்தல் வந்து ஒரு கடமை. இத்திபாவுல் ஜனாயிசி, ஜனாசாக்களை பின்தொடர்ந்து செல்வது ஒரு கடமை. அதே மாதிரி ஒரு இஜாபத்து தாவத்தி, விருந்தை ஏற்றுக்கொள்வது ஒரு கடமை. ஒரு தஸ்மீத்துல் ஆதிஷி, தும்மல் வரு தும்மல் போடுறவருக்கு அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் யர்ஹமுகல்லா என்று மறுமொழி சொல்வது ஒரு கடமை. ஆக அஞ்சு விஷயங்களை ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அதுல இத்திபாவுல் ஜனாயிஸ், ஜனாசாவை பின்தொடர்ந்து போறது அப்படின்னு சொல்றாங்க. இது புகாரியில ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதாவது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, பராபின் ஆசிப் என்ற சஹாபி அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஏழு காரியங்களை கண்டிப்பாக செய்யும்படி உத்தரவு போட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழுல வந்து இந்த இந்த அஞ்சு வருது, பிளஸ் ரெண்டு என்ன வருதுன்னு கேட்டா அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு உதவுதல். ஏழு காரியங்கள்ல மேற்கொண்டு அஞ்சோட சேர்த்து ஒருத்தன் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறான்னா நம்ம பாட்டுக்கு பார்த்துட்டு போக கூடாது. ஒருத்தன் கூட அடிக்கிறாங்க, ஒரு நியாயம் இல்லை, என்னடான்னு போய் கேட்கணும், அதை ஹெல்ப் பண்ணணும். அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஒருவர் அல்லாஹ் மேல சத்தியமாக நான் இதை செய்வேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து நேர்ச்சை பண்ணிட்டார், சத்தியம் பண்ணிட்டாரு, அது நிறைவேற்ற முடியாம கஷ்டப்படுறேன்னு சொல்றாரு. அவர் அந்த சத்தியத்தை நிறைவேற்றுவதற்கு உதவுறது. ஏழு காரியம் என்னன்னு கேட்டா, முதல் சொன்ன அஞ்சோட ரெண்டு காரியம் அநீதி இழைக்கப்பட்டவருக்கு வந்து உதவியாக இருக்குது. சத்தியத்தை நல்ல நல்ல சத்தியங்களை, மார்க்கத்துக்கு விரோதமான சத்தியம் அல்ல, நல்ல சத்தியங்கள் செய்திருப்பாரேயானால் அதை நிறைவேற்றுறதுக்கு உதவியாக இருக்குதல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரியில ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது hadees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது ஒரு மூமினுக்கு ஒரு மூமின் செய்ய வேண்டிய கடமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுல என்ன கிடைக்கும்? அதனால என்ன பின்தொடர்ந்து சென்றால் என்ன நமக்கு கடமைக்காக செய்யறோமா, நமக்கு எதுவும் அதுல ஃபாயிதா இருக்குதா என்றால் ஃபாயிதா இருக்கிறது. என்ன ஃபாயிதா இருக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதபா ஜனாசத முஸ்லிமின், யார் ஒருத்தர் ஒரு முஸ்லிமுடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்கிறாரோ, ஜனாசாவோடு போகிறாரோ, ஈமானன் வைஹத்திசாபன். எப்படி போகணும்னு கேட்டா இறை நம்பிக்கைக்காக வேண்டியும் இறைவனுடைய நன்மையை எதிர்பார்த்தும் போகணும். பெரும்பாலும் ஜனாசாவில் அட்டன் பண்ற ஆளுக்கு வந்து முகம் காட்டுறதுக்கு தான் போறாங்க. நானும் வந்தேன், நாங்க என்ன செய்யணும், அட்டண்டன்ஸ்ல பதிவு செஞ்சுக்கணும், இல்லாட்டி வருத்தப்படுவாரு அப்படிங்கிற அந்த முகத்தாட்சணிக்காகத்தான் போறாங்களே தவிர, அது நல்லா பார்த்தாலே தெரியும். அந்த ஊர்வலத்தில் போகும்போது ஊருக்காரச பேசிட்டு போறது, அவங்க அப்படிங்கிறது, சிரிக்கிறது, இதெல்லாம் நீங்க எதுக்கு போயிருக்கிறீங்க? ஒரு ஜனாசாங்கிற ஒரு அடிப்படையில போயிருக்கிறோம். ஜனாசாங்கிற அடிப்படையில் போனா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு முறையில அதையே கவனத்தில் கொண்டு அவருக்காக துவா செய்து கொண்டு இந்த மாதிரி மனுஷன் அப்படி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி போனால் நீங்க அதுக்காக போறீங்கன்னு அர்த்தம். பெரும்பாலும் அப்படி போறது இல்லை. அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் இதை கண்டிஷன் போடுறாங்க. ஜனாசாவில் போறோம்லாம் ஒரு அரசியல் ஆயிரும், அப்படி ஆயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி மனிதபா ஜனாசத்த முஸ்லிமின் ஈமான வஹ்திசாபன், யார் ஒருத்தர் ஒரு முஸ்லிமுடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லும் பொழுது ஈமானோடவும் எஹ்திசாபோடவும், ஈமான்னா நம்பிக்கை, இறை நம்பிக்கையுடனும் இதுல நம்ம போறோம், இது நமக்கு நன்மை கிடைக்கும். எப்படி போகணும்? போகும்போதே இப்படி பின்னாடி போறதுனால இது மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்குது. எப்படி தொழுதா நன்மை கிடைக்குமோ, நோன்பு வச்சா நன்மை கிடைக்குமோ, தஸ்பீஹ் சொன்னா நன்மை கிடைக்குமோ, இதுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நன்மையை நாடி ஒரு இபாதத்தை இது நினைக்கணும். எப்படி நினைச்சு போகணும்? இது ஒரு வணக்கம், இதை செய்யறதுனால இவருக்காக நம்ம செய்யல, இந்த இறந்து போன ஆளுக்காக நம்ம செய்யல, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதுக்காக செய்யறோம். இதுக்கு போனா எவனா ஒரு முஸ்லீம் போயிட்டானா கூட போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மை இருக்குது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்ங்கிற உணர்வோட போகணும். அப்படி போனால் போய் கானமாகு ஹத்தா யுஸல்லா அலைஹா, தொழுகை முடிகிற வரைக்கும் ரெண்டு பின் பின்தொடர்தல் என்பது ரெண்டு இடத்துல வரும். ஒன்னு வீட்டில் இருந்து பள்ளிவாசலுக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு வருவாங்க தொழுகை நடத்துறதுக்கு, அது ஒரு கட்டம். தொழுது முடிச்சிட்டு அடக்கம் செய்யற கொண்டு போவாங்க, ரெண்டு கட்டம். ரெண்டு இடத்துலையும் பின்தொடர், ரெண்டுலையும் நன்மை இருக்கிறது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது ஃபர்ஸ்ட் சொல்றது வந்து தொழுகைக்கு முன்னாடி வர்றாங்கல்ல அது சொல்றாங்க, ஹத்தா யுஸல்லா அலைஹா, தொழுகை நடக்கிற வரைக்கும் பின்தொடர்ந்து வந்தால் ஜனாசா வீட்டுக்கு போய் ஜனாசா எடுக்கப்பட்டு அந்த பள்ளிவாசலுக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு வருவாங்கல்ல, அது வரைக்கும் வந்து வந்து யுஃப்ரகமின் சபனியா சபனியா அதை அடக்கி முடிக்கிற வரைக்கும், தொழுகையும் முடிச்சிட்டு மர கொண்டு போய் அடக்கம் செய்வாங்களே அது வரைக்கும் அவர் போனாரையானால் இன்னஹு எர்ஜிஉ மினல் அஜ்ரி பி கீராத்தைனி, இரண்டு கீராத்துகள் நன்மையோடு அவர் திரும்புகிறார் அப்படிங்கிறாங்க. கீராத்துனா என்ன? குல்லு கீராத்தின் மிஸ்ரு உஹதின், கீராத்துனா உஹது மலை அளவுக்கு நன்மைன்னு அர்த்தம். உஹது மலை அளவுக்கு நீங்கள் ஒரு பணத்தை வச்சுக்கிட்டு செலவழித்தா அதுக்கு என்ன பரிசை அல்லாஹ் தருவானோ அவ்வளவு பெரிய பரிசாக ரெண்டு உஹது மலை, ரெண்டு கீராத்துன்னு என்ன அர்த்தம்? ரெண்டு உஹது மலை அளவுக்குலாம் நம்மள்ட்ட எந்த காலத்துல சம்பாதிக்க போறோம், அவ்வளவு தர்மம் எங்க செய்ய போறோம், சின்ன ஒரு வேலையில கிடைச்சு போயிடுது. அவ்வளவுக்கெல்லாம் காசு நம்ம எங்க போறதுங்கிறேன். அப்ப ஒரு ஜனாசாவை வந்து நல்ல இஹ்லாசான முறையில இது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க என்பதற்காக நான் போறேன், எனக்கு மறுமையில் இதுக்கு நன்மை கிடைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு போனோம்னு சொன்னா ஒரு சின்ன விஷயத்துல நமக்கு பெரிய நன்மைகளை வந்து அடிச்சுட்டு வந்துடுறோம். இதனால சில மைனஸுகள் வந்தா கூட நமக்கு பாதிக்காது. இந்த கடன்காரன் வந்து நாளைக்கு நின்றான்னு வைங்க மறுமையில இதுல இருந்து கொஞ்சம் கொடுத்து தெரிஞ்சுக்கலாம், நம்மளுடைய ஒரிஜினலான அமல்களை காப்பாத்திக்கலாம். அது மாதிரி அதிக நன்மை கிடைக்கக்கூடிய விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், நிறைய ஸ்டாக் வச்சுக்கிறணும். அப்ப இது வந்து ரெண்டு உஹது மலை அளவுக்கு நன்மைகள் கிடைக்குதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒமன் செல்லா அலைஹா சும்மரஜா, யார் ஒருத்தன் பின்தொடர்ந்து வந்து தொழுகை முடிச்சோன்னு திரும்பி போயிடறான். ஆஃப் ரெண்டு கட்டம் இருக்குல்ல, பாதி பின்தொடர்ந்து வர்றான், தொழுகை வரைக்கும் வந்துட்டு அடக்கம் போகும்போது திரும்பி வீட்டுக்கு போயிடுறான். இப்படி போய் விட்டானே ஆனால் கபல அன் துதுஃபன, அடக்கம் செய்யறதுக்கு முந்தி திரும்பிட்டான், தொழுகையில கலந்துக்கிட்டான், அடக்கம் வரைக்கும் வரல, அப்படி பின்தொடர்வானேயானால் இன்னஹு எர்ஜூபி கீராத்தின், அவனுக்கு மோசம் போகாது, ஒரு கீராத்து கிடைக்கும், ஒரு உஹது மலை அளவுக்கு என்ன செய்யும், நன்மை கிடைக்கும். அதான் அடக்கம் செய்யற வரைக்கும் வந்தா ரெண்டு உஹது மலை, தொழுகை நடத்துற வரைக்கும் பின்தொடர்ந்து வந்து ஜனாசாவோட வந்து அதுல வந்து தொழுகை முடிச்சோன்னு அவன் பாட்டு வீட்டுக்கு வேலைக்கு போனான்னு சொன்னா அவனுக்கு வந்து ஒரு உஹது மலை நன்மை கிடைக்கும். இந்த ஆறு புகாரியில நாற்பத்தி ஏழாவது ஹதீஸ்லையும் இருக்கிறது. இதே கருத்து வந்து புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சாவது ஹதீஸ்லையும் இடம்பெற்றிருக்கிறது. இதனால பின்தொடர்ந்து செல்வது என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நல்ல காரியம். அடக்கம் செய்யற வரைக்கும் போய் வரும் வந்தால் ரெண்டு நன்மை கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து இதுல நன்மை ஆர்வம் ஊட்டுறதுனால ஒருத்தன் வர்றான், தொழுகையோட திரும்பி போறான், அவனை நீங்க குறை சொல்ல இயலாதீங்க. அது அவனா தேர்ந்தெடுக்கு. ரசூலுல்லாஹ் காலத்துல அவங்களும் என்ன செய்யறாங்க, இதுக்கு வந்தா உனக்கு ஒரு நன்மை, அதுக்கு வரைக்கும் வந்தா ரெண்டு நன்மைங்கிறாங்கல்ல. இதோட ஒருத்தன் போறான் போகலாம், பெரிய பாரதூரமான பாவம் செஞ்சாலும் அர்த்தம் கிடையாது. ஆனா நன்மையை இழக்கிறான். இவ்வளவு சுருக்கமான ஒரு வழியில பெரிய நன்மை கிடைக்குது, இது போய் இழக்கிறான்னா சின்ன வேலை, சின்ன வேலைக்கு பெரிய கூலி கிடைச்சா நம்ம விடுவோமா உலகத்துல? விடவே மாட்டோம். அப்ப கம்மியான வேலையில பெரிய அளவுக்கு கூலி கிடைக்கும் பொழுது அதை மிஸ் பண்ணாம பார்த்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, சஹாபாக்கள்லாம் கூடி இருக்கிறாங்க. கூடி இருந்தபோது ஒரு கேள்வி கேட்கிறாங்க மக்கள்கிட்ட, மூணு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம சாயிமன், இன்னைக்கு உங்களை யார் நோன்பு, ரமலான் இல்ல வேற நாள், ரமலான் இல்லாத ஒரு சாதாரண நாள்ல கேட்கிறாங்க, மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம சாயிமன், இன்றைக்கு உங்களை நோன்பு வச்சுக்கிறவர் யாருன்னு கேட்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல எல்லாரும் இருக்காங்க, யாரும் பதில் சொல்லல. ஆனா நான் தான் அப்படிங்கிறார் அபூபக்கர். அப்புறமேலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஃபமன் தபிய மின்குமுல் யௌம ஜனாசத்தன், இன்னைக்கு ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றால் யாராவது இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு நான் தாங்கிறாரு, நான் இருக்கிறேனேங்கிறாரு. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஃபமன் ஆத மின்குமுல் யௌம மரீலன், இன்றைக்கு ஒரு நோயாளியை விசாரிச்சவங்க யாராவது இருக்கிறீங்களா கேட்கிறாங்க. அப்ப அபூபக்கர் அப்பவும் நான் தான் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மஜித்தமான ஃபி இம்ரையின் இல்லா தஹலல் ஜன்னா, இந்த மூணு காரியமும் யாரிடத்துல ஒன்று சேர அமைந்திருக்கிறதோ அவர் சொர்க்கம் நுழையாமல் இருப்பதில்லை. நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி மூணு காரியத்தை நம்ம தொடர்ந்தியா செஞ்சுட்டு வந்தோம்னு சொன்னா அவர் சொர்க்கத்தில் நுழையாமல் இருப்பதில்லை. அதான் மனிதனுக்கு செய்யற காரியங்கள்ல மூணு என்ன, நோன்பு வைக்கிறது, ஃபர்லான நோன்பு இல்லாம எப்போவெல்லாம் நோன்புக்கு தடை செய்யப்படாத நாட்கள் இருக்கிறதோ, ஆர்வமூட்ட நாட்கள் இருக்கிறதோ, அந்த மாதிரியான நாட்கள்ல நோன்புகள் வைப்பது, நோயாளிகளை விசாரிப்பது, அதே மாதிரி ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, இதையெல்லாம் செய்தால் அவர் சொர்க்கத்தில் நுழை நுழைந்தே தீர்வார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லீம்ல ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்ற அந்த பாக்கியத்தை நம்ம இழந்து விடக்கூடாது. அதே நேரத்தில் வந்து பெண்கள் ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வதற்கு தடை இருக்கிறது.
ஜனாசா தூக்கிட்டு அதுக்கு தான் அங்க ஆயிஷா நாயகெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சு தொழுகை நடத்தினாங்க. இங்க கொண்டாந்து வைங்க, நாங்க தொழுகை நடத்த போறோம், பின்தொடர்ந்து வர்றதுங்கிறதுலாம் சரியா வராது. அப்ப இது எங்க இருக்குன்னு கேட்டா உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நுஹீனா அனித்திபாயில் ஜனாயிஸ் வலம் யோசம் அலைனா, ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லக்கூடாது என்று எங்களுக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அது வலிமையாக தடை செய்யப்படல. அத தடை ரசூலுல்லாஹ் செஞ்சிருந்தாங்க. எப்படி செஞ்சாங்கன்னா, நீங்க வராம இருக்க நல்லது அப்படிதான் தடை செஞ்சாங்க, வந்து வரக்கூடாது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் ஜனாசாவை பின்தொடர்ந்து வருவதை அறவே கூடாது என்று ஹராமு மாதிரி தடுத்தாங்கன்னா அப்படி தடுக்கல. நீங்க ஏமா வர்றீங்க இப்படி, நீங்க வேற சும்மா வீட்டுல ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, நீங்க எதுக்கு போய் கஷ்டப்படுறீங்க? இந்த மாதிரி உள்ளதான் வலிமை இல்லாத தடை. உம்மாத்தியா சொல்றாங்க, நுஹீனா அனித்திபாயில் ஜனாயிசி, ஜனாசாக்களை பெண்களாகிய நாங்கள் பின்தொடர்ந்து செல்லக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருந்தோம். ஆனா வலம் யூசம் அலைனா, இது திட்டவட்டமாக உறுதியான தடையாக எங்களுக்கு விதிக்கப்படவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? விரும்பினா வருவாங்க, வந்த விரட்டிடக்கூடாது. ஜனாசா பின்தொடர்ந்த குடும்பத்தார்களை கடைசி வரைக்கும் வர்றாங்கன்னு வைங்க, விரட்டிலாம் நீங்க அடிச்சிட முடியாதுங்க. அதே மாதிரி நம்மளும் மென்மையை தடுத்துக்க வேண்டியது. உங்களுக்கு ஏமா இந்த வேலை, நீங்க வீட்டுல இருக்க வேண்டிய போ இப்படி செய்யக்கூடாது, போண்டு விரட்டினா வன்மையான தடை. இப்படி நம்மளே அதை தடுக்காம இருந்துடக்கூடாது. எப்படி தடுக்கணும்? நபிகள் நாயகம் தடுத்த அளவுக்கு தடுக்கணும். நீங்க வாடு வீட்டுல இருக்கீங்கம்மா, நீங்க ஏம்மா இதை வந்துகிட்டு இருக்கிறீங்க சொன்ன பிறகு பின்னாடி வர்றாங்களா விட்டுற வேண்டியது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை வலிமையா தடுக்கலைன்னா நம்ம அதே மாதிரி தடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். வர்றவங்க வந்துட்டு போறாங்க, வராதவங்க வராம போறாங்க. இது வந்து புகாரியில ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டாவது hadees ஆக இடம்பெற்றிருக்கிறது.